பார்த்தீங்க அப்படின்னா சிவகாசிலே இல்லை தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர் வந்து எங்கேயுமே கொடுத்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பாக்ஸு இது என்கிட்ட கொடுத்துருவீங்க.
இந்த வெறும் பாக்ஸ் வரல, வெறும் பாக்ஸ் கொடுப்போம். ஆமாம், இந்த பாக்ஸ் ஃபில் ஆகிற வரைக்கும் நீங்கள் என்ன சரக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே, இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வரைக்கும்.
ஆமாம், என்ன சரக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஆனால் ஜஸ்ட் நாலாயிரம் ரூபா தான்.
நாலாயிரரூவா தான்.
நாலாயிரம் ரூபா தான்.
அது வந்து நான் வந்து ஐயாயிரரூபா பொருள் எடுத்தாலும் பரவாயில்ல, ஆறாயிரரூபா பொருள் எடுத்தாலும் பரவாயில்ல,
இதுக்குள்ளே நீங்கள் பத்தாயிரம் ரூபா பொருளை நீங்கள் அடக்கி வச்சு எடுத்தாலும் உங்களுக்கு நாலாயிரம் ரூபா தான்.
நாலாயிரரூபா நாலாயிரரூபா கொடுத்தா போதும்.
பேச்சு மாற மாட்டோம். இந்த சைஸ் பார்த்து பாக்ஸ் சைஸ் பார்த்துக்கோங்க.
சரி, okay okay.
சரிங்களா?
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திரும்பவும் நம்ம அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அண்ணனை நம்ம சேனலில் வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இசைப்பிரியா கிராக்கர்ஸோட ஓனர் தான் நம்ம அண்ணன். ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாளாக வந்து அண்ணன் மட்டும் கிடையாது, சிவகாசி ஃபுல்லாகவுமே வந்து எந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா காம்போ பேக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பட்டாசு கடையிலுமே வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அது எப்படின்னா ஒரு ரேட்டு கொடுத்துருவாங்க, அவங்களுமே வந்து பட்டாசு எல்லாமே சூஸ் பண்ணி இந்த பாக்ஸில் கொடுத்து இது வந்து நாலாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு சொல்லி நம்ம இவ்வளோ நாளாக பார்த்துருப்போம். ஆனால் அண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகாசிலே இல்லை தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர் வந்து எங்கேயுமே கொடுத்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணன் வந்து ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறாரு. அது எந்த மாதிரி ஆஃபர்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகேண்ணே, நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஏதோ ஆஃபர் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, எந்த மாதிரியான ஆஃபர் அது?
அண்ணே ஆஃபர் வந்து இப்போ எல்லாருமே பர்சன்டேஜில் போடுறாங்கண்ணே.
ஆமாம்,
Fifty percentage to ninety percentage போடுறாங்களா?
ஓகே.
நம்ம வந்து அப்படி பர்சன்டேஜே கிடையாது.
ம், ஓகேண்ணா.
சரிங்களா? வேறு மாதிரி வேறு மாதிரி என்ன அப்படின்னா இப்போ கிலோ கணக்குலையும் வெடிலாம் நிறையா பேர் விற்கிறாங்கல்ல, நம்ம கிலோ கணக்கு வேண்டாம்.
வேறு மாதிரிண்ணா எப்படி? ஓகேண்ணா. ஓகே.
இப்போ காம்போ பாக்ஸ் வந்து ரெண்டாயிரம் பாக்ஸு, மூவாயிரம் பாக்ஸு, ஐயாயிரம் பாக்ஸு, ஏழாயிரம் பாக்ஸு, பத்தாயிரம் பாக்ஸ்லாம் மட்டும் போவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
சரி,
நாங்கள் விலையும் நாங்கள் சொல்கிறதில்ல, ஐட்டமும் நாங்கள் கொடுக்குறதில்ல.
ஓகே. அப்புறம் எப்படிண்ணா என்னென்ன பண்ண போகிறீங்க?
நீங்கள் என்ன வேணுமோ எடுத்துக்கலாம்.
நாங்கள் என்ன வேணும் எடுத்துக்கலாமா?
ஆமாம், நாங்கள் உங்கள்கிட்ட கொடுக்க போகிறது என்ன தெரியுமா?
ஓகே, வெறும் பாக்ஸு இது என்கிட்ட கொடுத்துருவீங்க.
தருக்காங்க இந்த வெறும் பாக்ஸ் வரல, வெறும் பாக்ஸ் கொடுப்போம். ஆமாம், இந்த பாக்ஸ் ஃபில் ஆகிற வரைக்கும் நீங்கள் என்ன சரக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே, இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வரைக்கும்.
ஆமாம், என்ன சரக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஆனால் ஜஸ்ட் நாலாயிரம் ரூபா தான்.
நாலாயிரரூவா தான்.
நாலாயிரம் ரூபா தான்.
அது வந்து நான் வந்து ஐயாயிரரூபா பொருள் எடுத்தாலும் பரவாயில்ல, ஆறாயிரரூபா பொருள் எடுத்தாலும் பரவாயில்ல,
இதுக்குள்ளே நீங்கள் பத்தாயிரம் ரூபா பொருளை நீங்கள் அடக்கி வச்சு எடுத்தாலும் உங்களுக்கு நாலாயிரம் ரூபா தான்.
நாலாயிரரூபா நாலாயிரரூபா கொடுத்தா போதும்.
பேச்சு மாற மாட்டோம். இந்த சைஸ் பார்த்து பாக்ஸ் சைஸ் பார்த்துக்கோங்க.
சரி, ஓகே ஓகே.
சரிங்களா?
ம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரரூபா கொடுத்துட்டா இது ஃபுல்லாக எடுத்துக்கலாம்.
இது ஃபுல்லாக சரக்கு எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த ஆஃபர் வந்து எவ்வளோ நாளைக்குண்ணா?
இந்த ஆஃபர் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் மட்டும்.
அக்டோபர் ஒன்று வரைக்கும்,
ஆமாம், அக்டோபர் ஒன்றாம் தேதி. அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்த ஆஃபர் கிடையாது.
அதாவது பாஞ்சு நாள் பதினஞ்சு நாள் இந்த ஆஃபர்.
பதினஞ்சு நாள் வரைக்கும், பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு. இப்போது ஃபுல்லாக எடுக்கலாம்னு சொல்லிட்டீங்க, என்கிட்ட வந்து இந்த பாக்ஸை கொடுத்துட்டீங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி வெடி இருக்குது.
ஆ
நான் இது மொத்தமே எடுக்கிறேன்.
ஆ அண்ணே ஒரு சின்ன இது மட்டும் தான்.
இது மொத்தமே எடுத்து ம் ஓகே.
இப்போ நம்ம எடுக்கிறோம்ல, எல்லாமே எல்லா ஐட்டமும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம். ம்,
கடைக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ஐட்டம் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
நூற்றம்பது ஐட்டம் எடுக்கலாம். ஒவ்வொரு ஐட்டமும் ஒரு ஒரு பண்டல் தான் எடுக்கணும்.
ஒரு ஒரு பண்டில் மீன்ஸ் எப்படி? இப்போ இது எடுக்கிறேன் அப்படின்னா இது ஒன்று தான்.
ஆ நாலு இன்ச்சு டீலக்ஸில் ஒரு பண்டல். அதுக்கு அடுத்து நீங்கள் வேறு நாலு இன்ச்சு எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, அதாவது இதில் ஒன்று இதில் ஒன்று.
நீங்கள் நாலு இன்ச்சு ஒரு பண்டலு, அதில் ஒன்று, அதுக்கு அஞ்சு இன்ச்சு டீலக்ஸ் ஒன்று, இப்படி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஒரே ஐட்டமே நிறையா எடுக்கக்கூடாது. இது ஒன்று மட்டும் தான் ரூல்ஸ் நம்மகிட்ட, வேறு எதுவுமே கிடையாது.
எடுக்கக்கூடாது எல்லாம். ஓகே ஓகே.
நீங்கள் என்னென்ன இருக்கோ முழு முழு பாக்ஸ், முழு முழு பாக்ஸ், ஃபுல்லாக சட்டி சக்கரை எல்லாம் ஒரு ஒரு பண்டல் அப்படியே எடுக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம், ஓகேண்ணா.
சரிங்களா? பிஜிலி பையும் கூட ஒரு பண்டல் அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்,
ஒரே ஐட்டமாக மட்டும் எடுக்கக்கூடாது.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரில் தான் வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், வர முடியாதவங்களுக்கு ஒன்றும் இல்லை.
வர முடியாதவங்களுக்கு என்ன?
நமக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே.
ஹாய்னு மெசேஜ் போடுங்க, இந்த மாதிரி ஆஃபர் சொல்லுங்கள்.
ம் ம்,
நாங்கள் வீடியோ கால் பண்ணுறோம். ஒரு நம்ம கடையில் உள்ள பையனே உங்களுக்கு எல்லாமே காட்டுவார். நீங்கள் என்னென்ன வேணும் காட்டுறீங்களோ எல்லாமே எடுத்து போடுவாங்க.
ஓகே, அவங்களே வீடியோ கால்லே சூஸ் பண்ணிக்கலாம். ம், நிரம்பு மாதிரி நாலாயிரரூபா.
பெட்டி நிரம்பு முறை, சரியா? அதை தாண்டி நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா நாங்கள் அதை லெஸ் பண்ணிடுவோம்.
ஓகே, அதாவது கரெக்டாக மூடுற அளவுக்கு இருக்கணும். கரெக்டாக?
ஆமாம், பெட்டி மட்டமாக மூடுற அளவுக்கு நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா, நாலாயிரரூபா.
நாலாயிரம் ரூபாய் கண்டிப்பாக மாற மாட்டோம்.
ஓகே, பேச்சு மாற மாட்டீங்க. ஏன்னா இப்போ
அக்டோபர் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே. ஆனால் நேற்று தான் வீடியோ பார்த்தேன், இன்னைக்கு கொடுங்கன்னு அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து கேட்காதீங்க.
ஓகே ஓகே, அக்டோபர் ஒன்று வரைக்கும் இந்த ஆஃபர் செல்லும்.
ஆ, அக்டோபர் ஒன்று வரைக்கும்.
ஓகே ஓகே மக்கள், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டிருப்பீங்க. வெறும் நாலாயிரரூபா கொடுத்தா போதும். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக நீங்கள் வந்து என்ன பட்டாசு வேணுமோ இந்த கடைக்கு வந்துட்டு உங்களுக்கு தேவையானது நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எங்களுடைய அட்ரஸும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.